அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்றார். யார்கிட்ட சொல்றாருன்னா, கிதியோன் என்று சொல்லுகிற ஒரு பயந்தாங்கோலிட்ட தான் ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்றார். ஏன் பயந்தோரே நான் சொல்றேன்? இவன் என்ன பண்றான்னா, மீதியான கையிலிருந்து இஸ்ரேலுடைய ஆகாரத்தை காப்பதற்காக, இஸ்ரேல் ஜனங்களை காத்து கொள்வதற்காக ஒரு ஆலையில உட்கார்ந்து கோதுமையை போரடித்து கொண்டு இருக்கிறான். இவனை வச்சுதான் இஸ்ரேல் ஜனங்களை மீதியான கையிலேருந்து ரட்சிக்கணும்னு ஆண்டவருடைய திட்டமும் அழைப்பும் வெளிப்பட்டுருச்சு. இப்ப இந்த பயந்தோரை தேடி ஆண்டவர் போடுறாரு. தூதன தூதனானவர் அனுப்புறாரு. தூதனானவர் கிதியோனோடு கூட பேசுகிறாரு. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்ப அவனுக்கு டவுட் வந்துருச்சு, நானே பயந்து போய் போர் அடிச்சிட்டு இருக்கிறேன், என்ன யாரா பராக்கிரமசாலியான்னு கூப்பிடுறது? ஏன் பராக்கிரமசாலின்னு தூதன் கூப்பிட்டான்னா, கர்த்தர் எவனோடு கூட இருக்கிறாரோ அவன் பலவீனன் அல்ல, அவன் பலவான். கர்த்தர் யாரோடு கூட இருக்கிறாரோ அவன் பயந்தா பயந்தோரி கிடையாது, அவன் ஒரு பராக்கிரமசாலி. அதை அதை கொஞ்சம் ஊக்குவிக்கிறதுக்காகத்தான் கிதியோன் ஆண்டவர் சொல்லுகிறாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். எரேமியாவுக்கு அவ்வளோ துன்பங்கள் போராட்டம் வந்தாலும் எரேமியா சொல்லுகிறார், கர்த்தரோ என்றென்றைக்கும் உள்ள பராக்கிரமசாலி என்னோடு கூட இருக்கிறார். அப்ப நம்மளோடு கூட இருக்கிறவர் பலவீனம் உள்ளவர் அல்ல, பலவீனம் உள்ளவர் அல்ல, அவர் பராக்கிரமசாலியை போல நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு மறு ஒரு மறுதலித்த பேதுருவை தான் ஆண்டவர் தேடி போறாரு. ஆண்டவருக்கு ஒண்ணு ரொம்ப முக்கியம். நான் ஒரு பாவி, என்னை யார் ஏற்றுக்கொள்வா? நான் ஒரு பலவீனன், என்னால் எப்படி ஊழியம் செய்ய முடியும்? நான் ஒரு அறிவு இல்லாதவன், நான் ஒரு படிப்பு இல்லாதவன், நான் எப்படி என்னால் ஊழியம் செய்ய முடியும்? நான் எப்படி கர்த்தருடைய வசனத்தை சொல்லுவேன் என்று சொல்லி பெரிய கேள்விக்குறி உனக்கு இருக்குமா? நான் நான் சொல்லுகிறேன், ஞானியை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனம் உள்ளவைகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு முன்பாக அவருடைய நாமம் மகிமைப்படுவதற்காக. அப்படி தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம்தான் இந்த கிதியோன். இந்த கிதியோனுடைய பயத்தை போக்குறதுக்காக ஆண்டவர்கிட்ட ரெண்டு மூணு டெஸ்ட் வைக்கிறான். இதையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்தாம அவனுக்கு முன்பாக எல்லாத்தையும் செய்து முடிக்கிறாரு. செய்து முடிச்சதுக்கப்புறம் இவனுக்கு கொஞ்சம் பயம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏழாம் அதிகாரம் வந்தபோது இவன் என்ன பண்றான்னா, இன்னும் கொஞ்சம் ஆட்களை கூட்டிட்டு கொண்டு யுத்தத்துக்கு போகிறான். எத்தனை பேர்னா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேலான ஜனங்களை கூட்டி கொண்டு போறான் யுத்தத்துக்கு. இப்ப ஆண்டவர் பார்க்குறாரு, பார்த்து கிதியோன் கூட பேசுகிறார். கிதியோனே, நீ இவ்வளோ பேரை கூட்டு போனேன்னா நாளைக்கு சொல்லுவான், இவனால தான் ரட்சிப்பு வந்துச்சு, இந்த ஜனங்களால தான் எனக்கு ரட்சிப்பு, இந்த ஜனங்களால தான் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொல்லுவான். அதனால என்ன பண்றேன்?